எடுத்திருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து குளுக்கோஸ். குளுக்கோஸ் எதுக்கு பயன்படுத்துவோம்? எனர்ஜிக்கா. ஸோ குளுக்கோஸ் அப்படிங்கிறது இப்போ நம்ம சாப்பிட்ற உணவு சாப்பிட்டோன்னே அந்த உணவு என்னவா கன்வெர்ட் ஆகுது? ஸ்டார்ச் குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகுது. அப்படி கன்வெர்ட் ஆகி தான் நம்மளுக்கு என்னவா தருது? எனர்ஜியை தருது. ஓகேங்களா? அதுவே வந்து சாப்பாடே சாப்பிட முடியாமல் இருக்கவங்களுக்கு தானே குளுக்கோஸ் தருவாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு எனர்ஜி வேணும் அப்படிங்கிறதுக்காக குளுக்கோஸ் தருவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த குளுக்கோஸ் பயன்படுத்த போகிறோம். நெக்ஸ்ட் வந்து NaOH, sodium hydroxide. Very good. NaOHனா என்னது? சோடியம் ஹைட்ராக்சைடு எடுத்திருக்கோம். அடுத்து வந்து மெத்திலின் நீலம் நிறங்காட்டி. ஓகேங்களா? இதெல்லாம் பயன்படுத்தி தான் இந்த சோதனை செய்ய போறோம். நோட் பண்ணிக்கலாமா?
இங்கே வந்து பாருங்க சார், இதை முக்கியம்.
இதுல என்ன ஆட் பண்ண போறோம் அப்படின்னா குளுக்கோஸ்.
தண்ணிக்கு என்ன குறியீடு?
நல்லா கரையணும். சரிங்களா? தண்ணியோட கரைஞ்ச பிறகு நம்ம என்ன போட போறோம் அப்படின்னா NaOH. NaOH அப்படின்னா என்னது? Sodium hydroxide. இந்த NaOH வேற எந்த சோதனைக்கெல்லாம் பயன்படுத்தணும் ஞாபகம் இருக்கா? நிறங்காட்டி சோதனைக்கு பயன்படுத்தணுமா? ஓகே. பயன்படுத்தி அமிலகார சோதனை செஞ்சோம்ல, அதுல NaOH வந்து ரெட் கேபேஜ் அந்த சாறை வந்து NaOHல ஊற்றும் போது என்ன கலர்ல மாறுச்சு? எல்லோ கலர்ல மாறுச்சா? ஓகே. இப்போ இந்த பெல்லட் இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பெல்லட் மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த பெல்லட் வந்து நம்ம கெமிக்கல்ஸ் எப்போதுமே என்ன பண்ணக்கூடாது? கையில தொடக்கூடாது. ஓகேங்களா? இப்போ என்ன பண்றோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வாட்டர் பாட்டிலில் தண்ணி எடுத்துட்டோம். இதுல என்ன சேர்த்திருக்கோம்? குளுக்கோஸ். குளுக்கோஸோட மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன?
சீனா சீ திறந்த காட்டுங்க.
இப்போ ஆல்ரெடி நம்ம குளுக்கோஸ் ஆட் பண்ணிருக்கோமா? நெக்ஸ்ட் NaOH போட்டிருக்கோமா? NaOHனா என்னது? Sodium hydroxide. ஓகேங்களா? இது நல்லா கரையணும். ஓகேங்களா? சோடியம் ஹைட்ராக்சைடு பெல்லட் ஃபார்ம்ல இருக்கு. ஸோ இது நல்லா கரைஞ்ச பிறகு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த மெத்திலின் ப்ளூ இண்டிகேட்டர், அதாவது மெத்திலின் ப்ளூ நிறங்காட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இந்த நிறங்காட்டியை அதில் ஆட் பண்ண போறோம். ஆட் பண்ணலாமா? நல்லா கரைஞ்சிருச்சாமா பாருங்க. நிறங்காட்டியை ஆட் பண்ண போறோம். ஆட் பண்ணலாமா? ஆட் பண்ணுங்கம்மா. நல்லா அழுத்துங்க, வேகமாக அழுத்துங்க. ஓகே. ஸோ ஆட் பண்ணோனையும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணோனையும் உங்களுக்கு என்ன கலரில் வந்திருக்கு? ப்ளூ கலரில் வந்துருச்சா? ஓகே. இப்போ இதை வந்து உங்கள் கண்ணு முன்னாடியே வச்சுட்டேன். ஸோ என்ன கலர் சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். என்ன கலர் சேஞ்ச் ஆயிருக்கு? ஏன் ஒயிட் கலர் சேஞ்ச் ஆச்சு? அப்போ அந்த ப்ளூ கலர் எங்கே போச்சு?
ப்ளூ கலர் எங்கப்பா காணோம்? யோசிங்க, என்ன ஆன்சர் தோணுதோ சொல்லுங்க. வாயுவா போயிருச்சா? ஆவியாகி போயிருச்சு. எங்க போச்சு? பாட்டிலுக்குள்ளார இருக்கா? பாட்டிலுக்கு வெளியில வந்துருச்சா? பாட்டில் உள்ளார தான் இருக்கு. ஏன் அப்படின்னா பாட்டில நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? க்ளோஸ் பண்ணியிருக்கோம். அப்ப க்ளோஸ் பண்ணியிருக்கனால என்ன ஆகும்? அந்த மெத்திலீன் ப்ளூ உள்ளார தானே இருக்கும். திருப்பி இதை ஷேக் பண்ணா கலர் சேஞ்ச் ஆகுமா ஆகாதா? ஆகுமா? யாரெல்லாம் ஆகுங்கிறீங்க? ஓகே, கை கீழே போடுங்க. பேலன்ஸ் சொல்லுங்களா? கலர் சேஞ்ச் ஆகாதுங்கிறீங்களா? சரி, பார்த்துடலாமா? ஷேக் பண்ணுங்க. போதும், வச்சிருங்க. கலர் சேஞ்ச் ஆயிடுச்சா? ஓகே, இதை அப்படியே வச்சிடலாம். திரும்பி வச்சோம்னாலும் என்ன கலர் தான் வரும்? ஒயிட் கலர் தான் வரும். ஏன் ஒயிட் கலர் வருது? ஷேக் பண்ணா திருப்பி ப்ளூ கலர் வருது. இந்த ப்ளூ கலர் என்ன ஆகுது அப்படின்னா ஆக்சிஜன் ஒடுக்க வினை அப்படின்னு படிப்பீங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன், அதாவது ஒரு வேதி வினையில ஆக்சிஜனை எடுத்துக்கிச்சு அப்படின்னா அது ஆக்சிஜன் ஏற்ற வினை. ஓகேங்களா? அதுவே ஆக்சிஜனை இழந்துருச்சு அப்படின்னா அது ஆக்சிஜன் ஒடுக்க வினை அப்படின்னு படிப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இப்படி ப்ளூ கலர்ல இருக்குல்ல, இப்போ ப்ளூ கலராக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ல ஆக்சிஜனை எடுத்துக்கிச்சு. ஓகேங்களா? அப்போ ஆக்சிஜனை ஏற்று ஹைட்ரஜன் மற்றும் எலக்ட்ரானை ரிலீஸ் பண்ணுச்சு அப்படின்னா அது வந்து ஆக்சிஜன் ஏற்ற வினை. ஓகேங்களா? அதுவே ஆக்சிஜனை இழந்துருச்சு அப்படின்னா இப்போ இது வந்து என்ன வினை அப்படின்னா ஆக்சிஜன் ஒடுக்க வினை. இதுல வந்து என்ன ஆகும்? ஆக்சிஜன் வந்து வெளியில வந்துருச்சு. நீங்க அதாவது இப்போ நம்ம இந்த பாட்டிலோட மூடி இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து வெளியில அதாவது ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும்? இந்த மெத்திலீன் ப்ளூ எல்லாமே எவாப்ரேட் ஆயிரும். எவாப்ரேட் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு திருப்பி கலர் சேஞ்ச் கிடைக்குமா? கிடைக்காது. ஓகேங்களா? ஸோ ஆக்சிஜன் ஏற்ற வினை, ஆக்சிஜன் ஒடுக்க வினை புரியுதுங்களா? ஸோ இங்க என்ன வினை நடக்குது? இப்போ ஆக்சிஜன் ஒடுக்க வினை மட்டும் தான் நடக்குதா? யார் சொல்லுங்க, சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. ரெண்டுமே நடக்குது. ஆக்சிஜன் ஏற்ற வினையும் நடக்குது, ஆக்சிஜன் ஒடுக்க வினையும் நடக்குது. வெரி குட், அவங்க கிளாப் பண்ணுங்க. ஸோ அந்த ப்ளூ கலரா இருக்கிறது என்ன வினை?